அனைவருக்கும் வணக்கம். திருமணத்தை மீறிய உறவுக்காக தனது இரண்டு குழந்தைகளை கொன்ற அபிராமிக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை. வரவேற்கிறோம். அதுலேயும் குறிப்பா சாகும் வரை ஆயுள் தண்டனை. அவங்க எதுக்காக வாழணும்? இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பில் தனது குழந்தையை பாலில் விஷம் கலந்து கொடுத்துவிட்டு பிரியாணி மாஸ்டருடன் கடைசி வரைக்கும் வாழணுன்ட்டு எந்த கள்ள காதலுக்காக தனது குழந்தையை கொலை செய்தாரோ, நீதிபதிகள் சாகும் வரை நீங்கள் ஜெயிலேயே இருங்கன்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. வரவேற்கிறோம். நன்றி நீதிபதிகள் அவர்களே. இந்த நீதிபதிகள் இந்த வழக்குக்காக இவங்களுக்கு மரண தண்டனை விதித்திருந்தால் கூட இவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன் ஒரு வழக்கறிஞரா. அந்த வாழ வேண்டிய குழந்தையை இவர்கள் வாழ்விற்காக மரணத்தை கொடுத்ததற்காக மரணத்தை விட மிக உயர்ந்த பரிசை அளித்த நீதிபதிகளுக்கு வழக்கறிஞர் என்ற முறையில் நான் இதை வரவேற்கிறேன். ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதெல்லாம் கள்ளக்காதலுக்காக கணவரையும் அல்லது குழந்தைகளையும் கொல்லும் ஒவ்வொரு மனைவிகளுக்கும் அல்லது கணவர்களுக்கும் பொருந்தும். இதே போன்ற வழக்கு கணவர்களுக்காகவும் இதே போன்ற தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த அபிராமிக்காக கொடுத்த தீர்ப்பை வழக்கறிஞராக வரவேற்கிறேன். நன்றி.